அவனை காதல் செய்ததைத் தவிர நான் என்ன செய்தேன்? சில நேரங்களில் நீ என்னை கூர்மையான கற்களால் கிழித்து காயப்படுத்துகிறாய். சில நேரங்களில் நீ என்னை கத்தியும் இரத்தமும் இன்றி மௌனமாயிருந்து சாகடிக்கிறாய். சில நேரங்களில் நீ அருகில் இருந்தும் கூட தொலைவில் இருக்கிறேன் என்றென்னை முட்டாளாக்குகிறாய். சில நேரங்களில் உன் கட்டளை சிறைக்குள் அடைத்து என்னை பறக்க முயற்சி செய்கின்றாய். சில நேரங்களில் உன் அனுமதிக்கு பின்தான் நான் சிரிக்கவும் கூட வேண்டும் என்கிறாய். சில நேரங்களில் ஆண் என்ற சொல் கூட என் அகராதியில் இருக்கக்கூடாதென்று திருத்தி எழுதுகிறாய். சில நேரங்களில் என் சுதந்திர பயணத்திற்கு கூட உன்னிடத்தில் கெஞ்ச வைக்கிறாய். சில நேரங்களில் என் எல்லா அசைவுகளும் உன் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கிறாய். சில நேரங்களில் உன் கைபேசி அழைப்பில் கன நேரம் தாமதித்தாய். வார்த்தையால் நெருப்பள்ளி முகத்தில் உமிழ்கிறாய். சில நேரங்களில் என் புன்னகை, என் அழுகை, என் இன்ப துன்பங்கள் யாவும் நீ வகுத்த அட்டவணைப்படியே தான் நடக்கிறது. ஆனால் கள்ளிச்செடியாய் நான் இருக்க அதில் கல்லெறிந்து காயப்படுத்தி வேடிக்கை பார்ப்பவனாய் நீ இருக்கிறாய். இத்தனை காலம் நீ தந்த வலிகளைச் சுமந்து மட்டுமே நிற்கிறேன். வேறென்ன செய்ய? நமக்குள் காதலித்தது நான் மட்டும்தானே.